எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் pitha படத்தோட இயக்குனர் சுகன். ஆக்சுவலி pitha படத்தை பற்றி சொல்லணும்னா, புதுமையாக ஒன்று பண்ணணும்னு நினச்சோம். புதுமையாக பண்ணுறதோட புதுசாக பண்ணணும்னு நினச்சோம். அப்படி பண்ணப்பட்ட படம் தான் pitha 2323. எதுக்கு 2323 வச்சுருக்கேன்னா, 23 மணி நேரம் 23 நிமிடத்தில் ஃபுல் படத்தையும் எடுத்து முடிக்கிறோம். அதாவது ஷூட்டிங் மட்டும் கிடையாது, editing, dubbing, effects, mixing, 5.1 DA எல்லாம் உட்பட சினிமாவோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் அத்தனையும் முடித்து 23 மணி நேரம் 23 நிமிஷத்துக்குள்ளே முடித்த படம் தான் pitha 2323. ஸோ இந்த படம் ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ நான் மட்டும் இல்லை, என்னுடைய அசிஸ்டன்ட் டீம், அதாவது என்னுடைய டீமில் எல்லாருமே கடுமையாக உழைச்சிருக்காங்க. எப்படி உழைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீன் எடுப்போம், எடுத்தோடனே அந்த கார்டு கேமராமேன் கிட்ட இருந்து எடுத்துன்னு போயிட்டு டிஐடி கொடுப்பாங்க. டிஐடி வந்து அதை கன்வர்ஷன் பண்ணி திருப்பி எடிட்டர் கிட்ட வரும். டப்பிங் மட்டும் லைவ்ன்றதுனால எஃபெக்ட்ஸும் டப்பிங்கும் லைவாக போனதுனால எங்களுக்கு அது கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் எடிட்டிங் முடிஞ்சதும் அப்படியே மியூசிக் டேரக்டர் கிட்ட போவோம், டிஏ கிட்ட போவோம், அதுக்கப்புறம் மிக்சிங் 5.1 போவோம். ஸோ எல்லாமே ஒரு குறுகிய டைமில் எடுக்கப்பட்ட படம் இது. அதுக்கு என்னுடைய அசிஸ்டன்ட் டீமுக்கு மிக்க நன்றி. இதுக்கப்புறம் இதில் நடித்த நடிகர்கள் பார்த்தீங்கன்னா, Adhesh Bala, ஸ்ரீராம் சந்திரசேகர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. கதாநாயகியாக Anu Krishna நடிச்சிருக்காங்க. ஒரு 8 வயது சிறுவன் ஒரு பையன் இந்த படத்தில் காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு சிறுவன் என்னுடைய மகன் நடிச்சிருக்கான், Master Dharshith. அது இல்லாமல் குணச்சித்திர நடிகராக Chaams காமெடி பிச்சு உதறி இருக்காரு. அப்புறம் Rehana மேடம் பண்ணியிருக்காங்க, அவங்களும் நல்லா ஒரு கெஸ்ட் ரோலில் பண்ணியிருக்காங்க. படம் அற்புதமாக வந்திருக்கு. ஸோ நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். வர 26ஆம் தேதி திரைக்கு வருது. ஸோ எல்லாருமே தேட்டரில் போய் பார்த்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே டைமில் சன் பிக்சர்ஸ் எடுத்திருக்க ராயன் படம் தனுஷ் சார் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்துக்கும் எல்லாம் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த டைம்லேயும் எங்களுடைய சின்ன பட்ஜெட் ஒரு படம் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். இந்த படம் எப்படி எடுத்திருக்குன்றதை நீங்கள் திரைக்கு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது சார், எல்லாருமே படம் எடுக்கிறோம். நான் ஒரு 7 குறும்படங்கள் எடுத்திருக்கேன். 7 குறும்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தரமாக எடுக்கணும்னு நினச்சி எடுக்கப்பட்ட படம். ஸோ குறும்படத்தில் எனக்கு கிடைச்ச பேர் வந்து நல்ல விதமாக கிடச்சி, அதே டைமில் என்னால் ஒரு படத்தை எடுக்க முடியல. எடுக்க முடியாத காரணம் பொருளாதாரம் இல்லை, எனக்கு ஒரு ப்ரொடியூசர் இல்லை. ஸோ அந்த டைமில் நம்ம ஒரு படம் எடுக்கணும், பிரம்மாண்டமாக பண்ணணும். அதே டைமில் பொருளாதாரம் இல்லாமல் எப்படி எடுக்க போகிறோன்றது பிளான் பண்ணி இந்த படத்தை ஒரு நாள் எங்ககிட்ட இருக்கிற பொருட்செலவில் பிரம்மாண்டத்தை காமிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 பேர் க்ரௌடு வச்சு ஒரு கோயில் திருவிழாவை மையப்படுத்தி அந்த கோயில் திருவிழா டைமில் நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம் சார். முக்கிய காரணம் பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால் இந்த படத்தை பெருசாகவே பண்ணியிருக்கோம். நன்றி.
படம் சென்சாரை பற்றி என்ன சார் சொன்னாங்க?
சென்சாரில் கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல pitha படம் வந்து எப்படி ஒரு நாள் எடுத்தீங்க, எந்த அவார்டுக்கு அமிச்சிங்க அப்படின்னாங்க. சார் அவார்டு அவங்களே வந்து ஜீனியஸ் அவார்ட்ஸ் வந்து அவங்களே வந்து படத்தை ஃபுல்லாக வாட்ச் பண்ணி அவங்களே இது பண்ணாங்க சார்னு. அதுக்கப்புறம் படம் நல்லா பண்ணியிருக்கீங்க, அவங்களே எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. என்ன ஒன்று, ஒரே ஒரு வார்த்தைக்கு மட்டும்தான் அவங்க படத்தில் எந்த இடத்துலையுமே கட்டு வைக்கவே இல்லை. அது ரொம்ப பெரிய சந்தோஷம். நாயுடுன்ற பேர் மட்டும் ஏதோ வில்லன் பேருன்றதுனால அது சர்ச்சைக்குரியதாக வந்துட போகுதுன்றதுனால நாயுடுன்றதை மட்டும் மியூட் பண்ணுங்கள், மற்றபடி எதுவுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் நல்லா வரணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லி சொன்னாங்க அந்த டீமும். ஸோ சென்சர் டீமுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா படத்தில் எந்த இடத்துலையுமே கட்டு வைக்காதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
படம் என்னென்ன விருதுகள் சார் வாங்கியிருக்கு?
படம் வந்து 2 விருதுகள் மட்டும்தான் சார். ஒன்று வந்து படத்தை வந்து அங்கேயே ஜீனியர்ஸ் அவார்ட்ஸ் வந்து படத்தை வாட்ச் பண்ணி எடுத்தாங்க, அவங்க வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்டர்நேஷ்னல் குளோபல் யூனிவர்சிட்டின்ட்டு ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்குற அந்த டீம் வந்து எங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வேறு எந்த விருதுக்கும் அனுப்பலை. விருதுகள் கேட்டால் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம், நாங்களாக போய் முயற்சி பண்ணலை. ஏன்னா எங்களை தேடி வந்த 2 விருதுகள் இதுதான்.
படத்தோட சாங்ஸ் ஃபைட்லாம் இருக்கா சார்?
ஃபைட்டு சின்ன ஃபைட் இருக்குது, சாங்ஸ் 2 இருக்குது. 2 சாங்குமே உங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக பிடிக்கும். படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு சாங்கும் செகண்ட் ஹாஃபில் ஒரு சாங்கும் இருக்குது சார்.
எப்படி சார் நடிகர்களை தேர்வு பண்ணீங்க? ஏன்னா ஒரே நாள் எடுக்கிற ஷூட்டிங் எப்படி?
ஆக்சுவலி Anu Krishna வந்து பார்த்தீங்கன்னா கத்தி படத்தில் விஜய் சாருக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க என்னுடைய தங்கச்சி தான். ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய பையன் தான் வந்து இதில் ஒரு குட்டி பெரிய கதாபாத்திரம்னே சொல்லலாம். அவன் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கான். அப்புறம் நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் அவார்ட் ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணியிருந்தேன். அதில் செலக்ட் பண்ணி வந்ததில் ஒரு 4-5 பேரை செலக்ட் பண்ணியிருக்கேன். Adhesh Bala அவரும் அந்த ஷார்ட் ஃபிலிம் அவார்ட் ஃபங்க்ஷன்லேருந்து வந்தவர் தான். என்னுடைய நண்பர் ஸ்ரீராம் சந்திரசேகர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தானா சேர்ந்த கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு 15-20 படம் நடிச்சிருக்காரு. அவரு எனக்கு நெருங்கிய நண்பர்ன்றனால அவரும் வந்து பண்ணி கொடுத்தாரு. இதில் வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம் சார் பண்ணியிருக்கார். அந்த கேரக்டர் வந்து நாங்கள் நிறைய இடத்துல நிறைய கேரக்டர் செலக்ட் பண்ணிக்கினே இருந்தோம். எந்த கேரக்டருமே செட் ஆகலை. சாம் சார் பண்ணால் மட்டும் தான் நல்லாயிருக்கும். கடைசியில் ஃபிக்ஸ் பண்ணி சாம் சார் பண்ண வச்சோம். படத்தில் அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கும். நீங்கள் ரொம்ப படத்தை என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. ஒரு நாளில் இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுமா அப்படின்றதுக்கு சாம் சாரும் ஒரு உதாரணம். நன்றி.
இந்த படத்தோட மிகப்பெரிய சவால் என்ன சார் சொல்லுவீங்க?
படமே சவால் தான் சார். படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய சவால். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 20,000 க்ரௌட் இருப்பாங்க. அந்த க்ரௌடில் போயிட்டு நாங்கள் ஷூட் எடுக்கிறோம். போலீஸ்க்கு தெரியாமல் எடுக்கணும், அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் எடுக்கணும். 4-3 கேமரா அங்கே ரொட்டேட்டில் இருக்கும், ட்ரோன் பறந்துட்டு இருக்கும், 2 கேமரா 2 பக்கத்தில் ரொட்டேட்டில் இருக்கும். ஸோ இது எல்லாமே பெரிய சவால். அந்த இடத்துல அந்த பிரச்சனைகளை சமாளித்தோம். ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சமாளித்து வந்த படம் தான் சார் இந்த படம். சவால்னா படமே சவால் தான்
இது என்ன மாதிரி கதைக்களம் சார்? ஏன் மக்கள் வந்து தேட்டரில் படம் பார்க்கணும் அதை சொல்லி முடிச்சுங்க.
சார். இது நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாய் பேச முடியாத, ஒரு காது கேட்காத ஒரு சிறுவன், 8 வயது சிறுவன். அவங்களுக்கு அம்மாவுக்கு பக்கவாதம், அம்மாவாலையும் வந்து நடக்க முடியாது, வாய் பேச முடியாது. ஒரே அக்கா, அப்பா கிடையாது, அக்கா மட்டும்தான். அக்கா தான் ஃபேமிலியை காப்பாற்றுறவங்க. அக்காவுக்கு ஒரு காதல் இருக்குது. காதலன் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க டார்ச்சர் பண்ணுறான். அக்கா வந்து கல்யாணம் வேணாம், எனக்கு அங்கே அம்மாவும் என் தம்பியும் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க. அந்த தம்பி திருவிழாவுக்கு, அவங்க ஊரில் நடக்கிற திருவிழாவுக்கு அந்த தம்பி போகிறான். அந்த திருவிழாவுக்கு போனதும் அக்கா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து தம்பியை கேட்கும்போது தம்பி இல்லைன்னு சொல்கிறாங்க. தம்பி இல்லைன்னு சொன்னோடனே அவங்க டென்ஷன் ஆகி திருவிழாவுக்கு தேடின்னு போகிறாங்க. திருவிழாவுக்கு தேடின்னு போகிற இடத்துல ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாயுடுன்னு ஒரு கேரக்டர். அந்த நாயுடுன்ற கேரக்டர் ஒரு தொழிலதிபரை கடத்தி வச்சு ஒரு 25 கோடி பணம் கேட்குறாரு.
அந்த தொழிலதிபர் 25 கோடி கேட்கும்போது அந்த இடத்துல 25 கோடி கொடுக்குறாங்களா இல்லையா, அந்த டைமில் இந்த அக்காவை கடத்தப்படுறாங்க, இந்த அக்காவை இதெல்லாம் இந்த 8 வயது சிறுவன் பையன் எப்படி காப்பாற்றுறான், என்ன கதைன்றது தான் சார் கதைக்களம். நன்றி.